Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, இட்லி dosa மாவு இல்லாத நேரத்தில் ரேஷன் துவரம்பருப்பு மட்டும் இருந்தால் போதும், நம்ம உடனடியாக செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் dosa recipe தான். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம உடனடியாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த dosa recipe எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். அதே அளவு ரேஷன் துவரம்பருப்பு தான் அதையும் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. எடுத்துகிட்டு நல்லா கழுவிடுங்க. ஏன்னா ரேஷன் பருப்புனால கொஞ்சம் தூசிகள்லாம் இருக்கும். நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிடுங்க. அழுக்குகள்லாம் இருக்கும், கழுவிடுங்க. நல்லா சுத்தமாக கழுவிட்டு வெள்ளையாக தண்ணி வர்ற வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி தண்ணி வெள்ளையாக இருக்கட்டும். இருக்கும் பொழுது அதில் ஒரு எட்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊறின உடனே நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. காஞ்ச காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. காம்புகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய துண்டாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மொதல் கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த நம்ம அரிசியும் பருப்பையும் சேர்த்து நம்ம அரைச்சிட வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நல்லா வழுவழுன்னு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதே போலயே மிச்சம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. எனக்கு ஒரு ரெண்டு தடவை போட்டு அரைக்கும்படியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் அரைச்சதை கொஞ்சமாக மிக்சி ஜாரையும் கழுவி ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் கல் உப்பு வச்சுருந்தீங்கன்னா மிக்சியில் அரைக்கும் போதே கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க.
டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து துவரம்பருப்பு வாய்வு, அதனால் நம்ம இஞ்சியும் சேர்த்துருக்கோம், பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. dosa நல்லா வாசமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கு நம்ம வெங்காயம் எதுவுமே நம்ம தாளிப்பு எதுவுமே தேவையே கிடையாது. இதை அப்படியே நம்ம ஊற்றலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வெங்காயம் சேர்த்து நீங்கள் கலந்து ஊற்றிக்கலாம். வெங்காயம் காய்கறிகள் எதுவும் கூட நீங்கள் சேர்த்து ஊற்றிக்கலாம். ஆனால் நம்ம வெறும் வெறும் தான் ஊற்றும் பொழுது நல்லா மெலிசாக பேப்பர் கணக்காக வரும் dosa. நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம பேப்பராக ஊற்றிக்கலாம், நல்லா இருக்கும் உங்களுக்கு dosa மெலிசாவே வரும். இது நம்ம வெங்காயமெல்லாம் சேர்த்து செஞ்சோம்னா கொஞ்சம் dosa வந்து மெலிசாக இழுக்க வராது. கொஞ்சமாக நெய் எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு எது விருப்பமோ ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நல்லா ரெண்டு பக்கம் செவந்த உடனே எடுத்துட வேண்டியதுதான். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே அதுவாகவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக திருப்புறதுக்கு நல்லா சுலபமாக இருக்கும். கலர் நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு ரெண்டு பக்கம் வேக விட்டு எடுத்துருங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இது வெறும் தோசையே நம்ம சாப்பிட்டுடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே போல் எல்லா dosa மாவையும் ஊற்றி எடுத்துருங்க. பார்த்திங்களா எவ்வளோ மெலிசாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு dosa கண்டிப்பாக நீங்கள் ஊற்றலாம். அருமையான ரேஷன் பருப்பு dosa தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.